முதலில் தமிழக வெற்றி கழகத்தின் திரு லயோலா மணி அவர்களை அழைக்கிறேன்.
அமைதி அமைதி. இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைப்ப மன்னிக்கவும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எந்த அலை வீச போகிறது?
எனக்கு தெரியாது, உங்களுக்கு தெரியாது? தெரியாது. அம்மா உங்களுக்கு தெரியுமா? சார் உங்களுக்கு தெரியுமா? இங்க யாருக்குமே தெரியாதுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்தே திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
என்னடா சொல்ற? ஆமாண்ணே,
தமிழ்நாட்டில் இரண்டு அலைகளுக்கு இடையே தான் போட்டி. ஒன்று திமுக எதிர்ப்பு அலை, மற்றொன்று தவெக ஆதரவு அலை.
இந்த வீண் வார்த்தையெல்லாம் வேணாம். தொண்டர்கள் கை தூக்கட்டும். உங்களுக்கு எத்தனை பேர், எனக்கு எத்தனை பேர்னு. யோ தலைவர் பக்கம் யார் யார் கை தூக்குறது?
டேய் அஞ்சே பேரா? பாக்கி பேரெல்லாம் என்னடா நீங்க?
அவ்வளவுதான். கைய மடக்குங்க, என் பக்கம் கை தூக்குங்க.
தவெக ஆதரவு அலை என்பது வெற்றி தலைவர் அண்ணன் தளபதி விஜய் அவர்களுடைய ஆதரவு அலை.
நேராக நிற்பீங்க, அடிப்பீங்க, நேராக முதலமைச்சர் சீட்டில் போய் உட்காந்துருவீங்க. நாங்கள் எழுபத்தஞ்சு வருஷமாக கட்சி நச்சிட்டு குச்சி ஐஸ் வாங்கி சப்பிட்டு போகிறதுக்காடா கட்சி நத்துறோம் நாங்கள். ஒத்தாள ஓழியெல்லாம்
இருபத்தி நாலு வரைக்கும் அவங்க தான் ஜெயிச்சிருக்காங்க.
சமகலை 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 சமகலை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில திமுகவை வெல்ல சொல்லுங்கள் பார்ப்போம்.
ஏண்டா எங்களை இன்னமுமாடா நம்பிக்கிட்டு இருக்க? எங்க பேசிக்கிட்ட பார்த்தாவே உனக்கு தெரிய வேணாமா அவங்க தருவாங்களா தரமாட்டாங்களான்னு? இன்னும் பச்சை புள்ளையா இருக்கேடா.
தமிழ்நாட்டில் நேரடி போட்டி தாவேக்காவா திமுகவா?
தோத்திரம் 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 தோத்திரம்.
எங்க எம்டி சார் கஷ்டப்பட்டு ஜெயிச்சிருவோம் ஜெயிச்சிருவோம்ன்றாரு, நீ என்னடா தோத்துறோம் தோத்துறோன்ற?
தோத்திரம் இல்ல, தோத்திரம் தோத்திரம்.
எழுபத்தைந்து ஆண்டுகள் பவள விழா கொண்டாடிய திமுகவை தமிழ்நாட்டில் வீழ்த்தக்கூடிய ஒரே தலைவராக அண்ணன் விஜய் அவர்களும் தமிழக வெற்றி கழகமும் இருக்கு.
கனவுல கூட நடக்க முடியாத விஷயத்த எவ்வளவு கான்பிடண்டா சொல்றான் பாரு.
எல்லாவற்றையும் கடந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் மிக பிரமாண்ட ஒரு ஆட்சியை தமிழ்நாட்டில் உருவாக்கும்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அதனால திமுக கட்சியை சார்ந்தவர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக் கொள்கிறோம், இவர்களை வந்து பிஜேபி இயக்குறாங்க பிஜேபி இயக்குறாங்கன்னு எங்களை யாரும் இயக்கவில்லை. தமிழ்நாட்டு தாய்மார்களும் தமிழ்நாட்டு மக்களும் எங்கள் தலைவரை இயக்கி கொண்டிருக்கிறாங்க.
சும்மா போயா, ஆள் இருக்கிறதுக்கா நீ என்ன வேணாலும் சொல்லுவியா? மோனே பார்த்து சூதானமா நடந்துக்க, இல்லைன்னா அவன் உன்னையும் தின்றுவான்.
அடிக்கடி அண்ணன் செந்தில்வேல் அவர்கள் தான் சொல்லுவாங்க, யாரோ இயக்குறாங்க யாரோ இயக்குறாங்கன்னு. யாரும் இயக்கலன்னா ஸ்டில் now இந்த நிமிஷம் வர ஹெச் வினோத் இயக்கி கொண்டிருக்கிறார்.
ரெண்டாயிரத்தி
இப்பவே கண்ண கட்டுது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது தமிழக வெற்றி கழகத்தின் காலமாக இருக்கும். மிக சிறப்பான முறையில் ஆட்சியை கொடுப்பார்.
இல்லைங்கிற நான் வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாங்க தான் அங்க உட்கார போறோம். எதிர்கட்சியா நீங்க தான் வந்துட்டு இருக்க போறீங்களா இல்ல வெளிநடப்பு செய்ய போறீங்களா அப்படின்றது காலம் பதில் சொல்லும்.
வெளிநடப்பு அப்படின்றது சட்டமன்றத்துக்கு அப்புறம் நீங்க வெளியிலேயே வரலன்றாரு.
குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆட்சியை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கும் உருவாக்கும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆமாதான் வந்தாச்சு, மும்பை போயாச்சு, வந்தாச்சு, சைட்ல ரைட்டு போயாச்சு.
பதில் சொல்ல இந்த பக்கத்திலிருந்து திரு செந்தில்வேல் அவர்களை அன்போடு அழைக்கின்றேன்.
இன்னைக்கு நிச்சயம் அம்புட்டு பயணம் நம்மள அடிக்காம போமாட்டாங்கன்னு நினைக்கிறேன். சிக்குவனா?
இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே திமுக எதிர்ப்பலை வீசுகிறது அப்படின்னு சகோதரர் சொன்னார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மட்டும் கிடையாதுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னிலிருந்தே திமுகவுக்கான எதிர்ப்பு அலை தமிழ்நாட்டில் வீசிக்கொண்டுதான் இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்தே திமுக எதிர்ப்பலை இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலேயே திமுக எதிர்ப்பலை இருந்துச்சுன்னா உங்க தலைவர் ஏங்க சைக்கிள்ல போய் திமுகவுக்கு மறைமுகமாக வாக்கு கேட்டார்?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களடா
இல்லையா? இது இந்த பக்கத்து இடியாப்பம். நீங்க போன வாட்டி அந்த பக்கத்துல இருந்து வந்துச்சுல்ல.
ஒரே கல்லுல ரெண்டு மாங்கா.
பாடு பகுதி.
பாடா
பாடு பகுதி.
பாடுன்னு என்ன அர்த்தம்? கெட்ட வார்த்தை. கெட்ட வார்த்தையா? என்ன வார்த்தை அது? தெரியல, எனக்கும் தெரியல அந்த வார்த்தை. பாடுன்னு என்ன வார்த்தை? தெரியல. பாட பேயில போவான். சீ, பாடு கெட்ட வார்த்தையா? தெரியலையப்ப எனக்கு.
பாடு பகுதி.
நியூட்டனின் மூன்றாம் விதி, ஒவ்வொரு வினைக்கும் சமமான எதிர்வினை உண்டு. அதான் இது.
எழுபத்தஞ்சு வருஷ கட்சி. கனிமொழி அம்மா வந்து பொதுக்கூட்டத்தில் பேசிட்டு இருக்கும்போது ஒரு காவல்துறையோட இடுப்பை போய் ஒருத்தன் கிள்றான்.
தாவேக்காரன் வந்து பாம்பு பிடிச்சு விசாரிச்சா தெரியும். தாவேக்காரன் வந்து பாம்பு பிடிச்சு விசாரிச்சா தெரியும். கனிமொழி அவர்கள் கலந்து கொண்ட கூட்டத்தில் யாரோ ஒருத்தன் இடுப்பு பிடிச்சு கிள்ளிட்டானாரு.
காவல்துறை.
ஓகே ஓகே திருமணம் செய்து கொள்ள வற்புறுத்தியதால் எட்டாம் வகுப்பு மாணவி தற்கொலை, தவெக நிர்வாகி போக்சோவில் கைது. இதே மாதிரி தவெக நிர்வாகி மூணு பேர் போக்சோவில் கைது. இப்படி சொல்லலாம்ல, இது ஒரு வாதமா?
இந்த அளவுக்கு செஞ்ச ஒரு முதலமைச்சருக்கு வந்த கூட்டத்தையும் நேற்றுக்கு விஜயநாத் வந்த கூட்டத்தையும் நீங்களே கம்பேர் பண்ணி பாருங்க.
கூட்டம் வருவதால் முதலமைச்சர் ஆகிவிட முடியும் என்றால் சன்னி லியோன் தான் கேரளாவினுடைய முதலமைச்சராக இருக்கணும். கேரளால அவ்வளவு கூட்டம் வந்துச்சு, அதை விட்டுருங்க.
அவங்க மட்டும்தான் பேசுறது கேட்கணுமா? அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை பிடிச்சி ஒன்று அடிக்கிறேன், வெளியே வந்து தொட்டா பார்ப்போம், தைரியம் தொடுங்க பார்ப்போம்.
சண்டை சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா? சண்டை குடிங்களா?
தைரியம் இருந்தா கை வைங்கடா, என் தலைவரை பார்த்துருவோம். தைரியம் இருந்தா கை வைங்கடா. என்ன அதிகாரம் இருந்தா, போலீஸ் இருந்தா, தைரியம் இருந்தா முதல்ல வீட்டுக்குள்ள போயிடுங்க. நான் கேட்கிறேன், ஒட்டு மொத்த காலேஜில் இருக்க இளைஞர்களும் உங்க வீடு தேடி வருவாங்க, ஞாபகம் வச்சுக்குவாங்க.
அரசுப்படி கொள்ளுகையா? இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார்.
ஏன்?
இவர் பைத்தியம் சார், சட்டப்படி செல்லாது.
பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கிறேன், வெளியே வந்து தொட்டா பார்ப்போம். மீடியானா தைரியத்தை தொடுங்க பார்ப்போம். வேண்டாம், எங்களுக்கு அந்த அரசியல் தெரியாது.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிதடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
அதுல ஒருத்தர் மீச வச்சிருக்கெல்லாம் பேசிட்டு இருப்பாரு, சட்டையை புடிச்சு ஒண்ணு அடிக்கிறேன், வெளியே வந்து தொட்டா பார்ப்போம்.
என்ன நீ உன் கேரக்டருக்கு அதெல்லாம் ஒத்து வராது, நீ ஏன் திடீர்னு இந்த டேய் செல்முருகா நீ என்னடா ரவுடி ஆயிட்ட அப்படிம்பாரு விவேக் ஒரு படத்துல.
இது என்ன இதெல்லாம் ஒரு பொழப்புன்னு தெரியும். இப்ப ஃபார்ம் ஆகி இவங்க என்ன பண்ண போறாங்க?
இந்த மாதிரி நீ என்ன திடீர்னு ஆறு மாசத்துல நான் ரவுடி ஆயிருவேன் பேசுற?
ஓ, படிப்பறிவு இல்லையா, அதனாலதான் ரவுடிங்கிற. இப்ப என்ன போனக்கு என்ன ரவுடி? இப்ப நான் என்ன பண்ணணும்? என்ன மேட்ரு வேணும்? பயப்படணுமா? பயம் வரலையடா, முகரைய பார்த்தா பயம் வரமாட்டேங்குது.
எனக்கு இதெல்லாம் கேட்டு ஜாலியா தான் இருந்துச்சு. ஆனா இப்படிலாம் பண்ணாடா தம்பி, சரியா? நல்ல பிள்ளையா இருக்கணும், குட் பாயா இருக்கணும். என்ன வளர்ந்துருக்கல, சரியா? கொஞ்சம் கொஞ்சம் இதோ அறிவோட நடந்துக்கணும், சரியா? நல்ல பிள்ளை.
தோல்ல துண்டை போட்டு எப்பப்பார் ஊருக்குள்ள பஞ்சாயத்து பண்ணிட்டு பா பா. இனிமே இப்பெல்லாம் தனியெல்லாம் வராது. வீட்டுல யாராவது பெரிய வந்தா வர சொல்லு. பா பா பா.
இப்படிலாம் பண்ணக்கூடாது. கொஞ்சம் காசு இருக்கும், மாமனார் காசு வச்சிருக்கிறாருங்கிற திமிர்ல ஆடக்கூடாது.
வேண்டாம், கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத,
சரியா? அதுவும் நீ உழைச்சு சம்பாதிச்ச காசு இல்ல, எல்லாம் மாமனார் காசு. நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு ஒரு படத்துல இருந்து சொல்லும் ஒரு நசமா, அந்த மாதிரி நான் தான் இருக்கேன்ல அப்படின்னு காட்டுறதுக்கு நீயும் எதையாச்சும் சொல்லிக்கிட்டு இருக்க. பிச்சு போடுவேன். நல்ல பிள்ளையா இருக்கணும், சரியா?
நான் தான் இருக்கேன்ல.
நீ மட்டும்தான் இருக்க.
தம்பி என்ன போச்சு தம்பி? ஏய் ஏய் பாத்து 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 தண்ணி வேணுமாப்பா? ஏய் இஷ்டம் அப்படியே உட்கார்ந்தே இருக்கிற, நான் ஃபோன் பேசின ஓட்டணும் வரியா வண்டியா? சாரிப்பா தம்பி, உன் மேலதான்ப்பா தப்பு.
அவன் மேலதானா தப்பு.
தம்பி அவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. தம்பி அவனுக்கெல்லாம் சொல்லி புரிய வைக்க முடியாது. கம்முன்னு வா.
போன்ல அஜித் குமார் கூப்பிட்டு அம்மா மன்னிச்சுக்கோமான்னு சொல்லுவாராம். ஆனா தவெக மேல குற்றம் சொன்ன கிளம்புனாரு பாருங்க, சார்ட்டர் பிளைட் பிடிச்சு. அந்த சார்ட்டர் பிளைட்டை எப்போ புக் பண்ணாங்க?
எப்படி வந்துச்சு, எப்படி நைட்டோட டேட்டா கிளம்புனாருன்னா அடுத்து சிபிஐ என்கொயரி வச்சுக்கலாம். அதை
அடுத்த சிபிஐ என்கொயரி வச்சுக்கலாம். ஏன்னா சிபிஐ இவங்க சொந்தக்காரர் தானே, இவங்ககிட்ட செக்யூரிட்டி தானே, அவங்க இவங்க சொன்னால் வச்சுக்கலான்றாங்க. என்ன இவ்வளோ ஈஸியாக பேசுறீங்க? ஐயோ கொடுமையை பாரு, உங்களை பார்த்து கேட்க வேண்டிய கேள்விலாம் நீங்கள் கேட்குறீங்க பாருங்க. சார்ட்டர்ட் ஃப்ளைட் எப்படி வந்துச்சா, அது எப்படி போச்சா, அடுத்து சிபிஐ என்கொயரி வச்சுக்கலாம். அட்டா பாயில உங்கள் கட்சிக்காரங்க உங்கள் தொண்டர்கள் உங்களை பார்க்க வந்த இடத்துல கொடூரமாக ஹாஸ்பிட்டலில் அடிபட்டு கிடந்தாங்க, நாற்பத்தி ஒரு பேர் இறந்தாங்க. அவங்கள பார்க்க வந்தவங்கள எப்படி வந்தால் கேள்வி கேட்பாங்களாம். இவங்க பார்டருக்கு போயிடுவாங்களாம், ஊரை விட்டு போயிடுவாங்களாம், வீட்டுக்கு போயிடுவாங்களாம், முப்பது நாள் வீட்டிலே இருப்பாங்களாம், வீடியோ போடுவாங்களாம், பேஸ்கெட் பால் விளாடுவாங்களாம். இவங்களாம் நல்லவங்க. அவங்க எப்படி வந்தாங்க எப்படி போனாங்கன்னு சிபிஐ என்கொயரி வைப்பாங்களாம். இவங்க எப்போ போனாங்க எப்படி போனாங்க ஜாலியாக இருந்தாங்க, அதுக்கு என்கொயரிலாம் வைக்காதீங்க, அது கிடையாது, இதுக்கு தான் என்கொயரி. என்னடா இது உலகம் தலைக்கீழ சொல்ல. அதான் கேட்டேன், இந்த மக்களுக்கு என்னதான் ஆச்சு?
போட்டு போய்கிட்டே இருக்கும்.
இவன் தான் பைத்தியக்காரத்தனமா ஏதோ பேசிக்கிட்டு இருக்கான்னா நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே, தூக்கி அடிச்சு ஓரமா போடுங்கய்யா.
அதனால நீங்க திரும்ப திரும்ப அதான் சொல்றேன், நீங்க உங்களுடைய ஃபோக்கஸ் முழுக்கவே அதிமுக ஏன் கேள்வி கேட்கல?
இல்ல, மக்களோட கேள்வி, உங்க தவெக தொண்டர்களோட கேள்வி.
அதானே
கூட இருந்தே குழி வெட்டிட்டியாடா.
அதுக்கு இதை விட தெளிவா நான் பதில் சொல்ல முடியாது.
இல்ல சார், திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் அரசியல் ரீதியா என்ன அரசியல் எதிரின்னு திமுக மட்டும் வச்சுட்டு அதிமுக பத்தி சொல்லாம இருக்கிறீங்களே, அப்ப அதிமுக பத்தி
அதிமுக திமுக நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு பிரதர்.
அத பத்தி தான் காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்லி தொலையண்டா.
அதான் என்னன்னு கேக்குறேன்.
அதிமுக திமுக என்ன டிஃபரன்ஸ்னு நீங்க கேட்ட கேள்விக்கான பதில என்ன சொல்ல அனுமதிங்க ப்ளீஸ். அதிமுகல ஒரு சாதாரண தொண்டர் அங்க மேல தலைவர் பதவிக்கு வந்திருக்காரு.
யார சொல்றான்?
வேற யாரு? நான் தான்.
உதயநிதி ஸ்டாலின் யார்? அதிமுகல இந்த மண் சார்ந்து நடக்கக்கூடிய பல பிரச்சனைகள்ல அவங்க கூட்டணியில் இருந்தாலும் சில விஷயங்களை எதிர்க்கிறாங்க. கூட்டணியில் இல்லாத திமுக மறைமுகமா ஏன் ஆதரிக்குது?
உழுகாதப்பா, புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாட்டா மாட்டுவேன்.
மேடையில் ஒரு பேச்சு, உள்ள மனராட்சி மனப்பான்மை. மேடையில நாமெல்லாம் ஒண்ணுமாங்க, உள்ள சாதி பார்த்து பிளாஸ்டிக் சேர் போடுவாங்க. மேடையில் ஒண்ணு பேசுவாங்க, அங்க உள்ளுக்குள்ளார பிஜேபியோடு நெருக்கமா இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை மாட்டாங்க. இதுதான் இதுதான் வித்தியாசம்.
அதை படிச்சது எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு. ஒருத்தர் பொய் சொல்லலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் சொல்லக்கூடாதுன்னு.
திமுக அதிமுக மட்டும் கிடையாது, திமுகவுக்கும் இதர கட்சிகள் அத்தனை பேருக்கு இதே வித்தியாசம். மீதி பேர்லாம் வெளிப்படையா சொல்லிடுவாங்க, இவங்க வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. உள்ளுக்குள்ள ஒண்ணு வச்சுக்கிட்டு வெளியில நடிப்பாங்க.
ராவு பூரா வயிற்றுல ஒரே எரிச்சல், ஏதாவது மருந்து இருக்கா?
பொறாமையை விட்டுருங்க, சரியாயிடும்.
வெளிப்படையா சொல்றவங்க கூட ஆனா உங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு.
இல்ல எனக்கு இல்ல, வெளிப்படையா சொல்லாதவங்களோட உங்களுக்கு தான் சாஃப்ட் கார்னர்.
நான் சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா?
புரிஞ்சுச்சுன்னு சொன்னா வேற ஏதாவது கேள்வி கேட்பீங்களா?
நோ. அப்ப புரிஞ்சுது.
இப்ப அதிமுக கூட என்னைக்காவது ஒரு நாள் கூட்டணி சேர வாய்ப்பு இருக்கு, அதனாலதான் உங்களுடைய
இல்லையே, அப்பெல்லாம் எதுவும் இல்லையே. எங்களுடைய முதலமைச்சர் வேட்பாளர் செயற்குழு தலைவர் தான் நாங்க சொல்லிட்டோம். பிஜேபியோட கூட்டணி இல்லைன்னு சொல்லிட்டோம்.
ஏன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட்
பைத்தியக்கார கூதி.
கட்சி ஆரம்பித்து குறுகிய காலத்தில் வளரும் தலைவராக இருக்கக்கூடிய வளரும் தலைவராக இருக்கக்கூடிய வெற்றி தலைவர் விஜய் அவர்களை குறித்து
ஏன்டா பச்சை போய் பேசுற, ஓபனா பேசுற?
வருவாரு, ரொம்ப நாள் ஆகுனா பரவாயில்ல, அவர் அடுத்த எலெக்ஷன்ல சிஎம் ஆக போறாரு நீங்க நம்பிட்டு இருக்கீங்க.
அப்படின்னா அப்ப அத குறை குறுகிய காலம் ஒன்றரை வருஷம் தான் ஆச்சு, வருவார்.
ஏங்க இவர் கட்டாயமா முதலமைச்சர் ஆக போறாரு.
அழகா பிகில் போடுங்க, பிகில் போடுங்க. சரி பிகில் வேண்டாம், பிகில் வேண்டாம், ஆஃப் பண்ணுங்க. போட மாட்டேன், ப்ராமிஸா போட மாட்டேன்.
இவர் கட்டாயமா முதலமைச்சர் ஆக போறாரு.
சரிங்க சார்.
அந்த பக்கத்துல இருக்கவங்க ஐநா சபை எலெக்ஷன்ல ஜெயிச்சு ஐநா சபை தலைவர் ஆவாங்க. ஐநாவரத்தை தாண்டுவாங்களான்னு தெரியல விடுங்க, ஐநாவரத்தை தாண்டுவாங்களான்னு தெரியல விடுங்க.
சரியான மலுமட்ட தாய். இந்த கிரிஞ்சுனாலே என்னன்னு தெரியாது அவனுக்கு. கிரிஞ்சுன்னு என்னன்னே தெரியாம கிரிஞ்சு பண்ணிட்டு இருப்பான்.
சரி, நாங்க வந்து இந்த விக்டிமிட்டிக்கு வந்துட்டோம்ல. இவ்வளவு பெரிய ஆலமரம், வேப்ப மரம், அரச மரம், கட்டுமரம் மரம் கட்டுமரம் ஏன் வரல வீட்டுக்கு? ஆனா நான் என்ன சொல்றேன், அவர் கட்டாயமா சந்திப்பார். ஏன்னா நானே ஊடகவியலாளர், அதனால கட்டாயமா சந்திப்பார். எங்க கிட்ட எல்லாம் பேசுறாரு, நாங்க அவர்கிட்ட எல்லாம் பேசும்போது ஆஹ்
மைக் இல்லாத போது பேசுவாப்ல, கேமரா இல்லாத போது பேசுவாரு.
அதானே.
கேமராவும் மைக் இருக்கும்போது செய்தியாளர் சந்திக்கிறது வேற இல்ல.
அப்ப உங்களை பொறுத்தவரைக்கும் என்ன ஒரு ஊடகவியலாளரை கூட கன்சிடர் பண்ண மாட்டேங்கிறது தெரியுது.
எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன்,
நேத்து வந்தவெல்லாம் முதலமைச்சர் ஆகணும்னு கனவு காண்றான்னு சொல்றீங்க.
அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
அது நடக்கவே நடக்காதுன்னு சொல்றீங்க.
என்ன பண்ணா என் கட்சிக்காரன்? என்னையா தப்பு பண்ணா?
அப்புறம் ஏங்க எந்த கட்சிக்கும் இல்லாத நெருக்கடியை தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும் போட்டுக்கிட்டே இருக்கிறீங்க?
ஆனா அடிச்சாலும் பரவாயில்லையா, போற வர சின்ன பிள்ளைலாம் விட்டு இவனை அடிச்சு பழகிக்கணும் வேற அசிங்கப்படுத்திருக்கீங்க நீங்க.
அணை போட்டு ஆத்த வேணும்னா தடுக்கலாம், காத்த தடுக்க முடியாது.
வேணாம், எங்க கிட்ட வேணாம். அடிக்கடி அரசியல் எங்களுக்கு பண்ண தெரியும், ஆனா நாங்க காட்ட மாட்டோம், காட்ட தெரியாது எங்களுக்கு.
அதையும் மீறி தடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா சாதாரணமா இருக்கிற காத்து சூறாவளியா மாறும், ஏன் சக்தி மிக்க புயலா கூட மாறும்.
என் கட்சி தொண்டனின் காலிலே இருக்க சுண்டு வரலிலே ஒரு குண்டுமணி அளவு ரத்தம் வந்தாலும் சரி, எதிர்கட்சிக்காரன் தலை தோரணம் கட்டி தொங்கவிடும் என்பதை எச்சரித்துக்